வணக்கம் YouTube, welcome to the Yamaha M T Series Master of Torque உலகம். Yamaha's M T lineup உலகம் முழுக்க புகழ் பெற்றது, powerful engines, aggressive street design மற்றும் ரைடர் ஃப்ரெண்ட்லி எர்கனாமிக்ஸ் காரணமாக. இப்போ நாம என்ட்ரி லெவல்லிருந்து ஃப்ளாக்ஷிப் வரை எல்லா எம்டி மாடல்களை டீடெயில்டா காம்பேர் பண்ணலாம். எம்டி நூற்றி இருபத்து ஐந்து. முதலில எம்டி நூற்றி இருபத்து ஐந்து. இந்த பைக் மெயின்லி யூரோப்பியன் மார்க்கெட்க்கு. One hundred twenty four cubic centimeters liquid cooled single cylinder engine, around fifteen horse power produce பண்ணும். Light weight frame, aggressive design, பிகினர்ஸ்க்கு, specially licence restrictions உள்ளவர்களுக்கு பர்ஃபெக்ட் ஆப்ஷன். எம்டி பதினைந்து. அடுத்தது எம்டி பதினைந்து. சவுத் ஆசியா, இந்தியா, இலங்கை போன்ற இடங்களில் மிகப்பெரிய hit. One hundred fifty five cubic centimeters liquid cooled V V A engine, nearly eighteen point five horsepower, slim body, sharp looks, mileage friendly, city riders.